Tamil Cinema New dot in.
Tamil, Telugu மொழிகளில் முன்னணி நடிகைகளில் ஒருவராக இருக்கும் நடிகை அனுஷ்கா தற்போது பாகுபலி இரண்டாம் பாகம், சிங்கம் மூன்றாம் பாகம் ஆகிய படங்களில் நடித்து வருகிறார். பாகுபலியை கட்டப்பா கதாபாத்திரம் கொலை செய்தது ஏன் என்பதை மையமாக வைத்துத்தான் பாகுபலியின் இரண்டாம் பாகத்தை பல கோடி ரூபாய் செலவில் தயாரித்து வருகின்றனர். அந்த ரகசியம் என்ன என்பது அனுஷ்காவுக்கும் தெரியும் என்ற போதிலும் கடந்த மூன்று ஆண்டுகளாக அந்த ரகசியத்தை பாதுகாத்து வந்திருக்கிறார் நடிகை அனுஷ்கா. பாகுபலியின் கிளைமாக்ஸ் ரகசியம் இதுவரை வெளியே தெரியாமல் இருப்பதற்கு காரணம் இயக்குனர் ராஜமௌலியின் படக்குழுவினர் மட்டுமின்றி அந்த படத்தில் நடித்திருக்கும் நட்சத்திரங்களும் நேர்மையாக இருப்பதுதான் என்கிறார் அவர்.
மேலும் சினிமா செய்திகளை தொடர்பு கொள்ள லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.